அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாக அமாவாசை திதி அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட கிழமையில் அல்லது ஒரு நட்சத்திரத்தோடு சேர்ந்து வந்துச்சு அப்படின்னா அது ரொம்ப ஒரு அதீத சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் தான் இந்த அமாவாசையானது திருவாதிரை நட்சத்திரம் வெள்ளிக்கிழமை இணைந்து சேர்ந்து வந்த நாளாக ஒரு குறிப்பிட்ட பொருள் பொருளை நம்ம ஏழைகளுக்கு தானம் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக முன்னோருடைய ஆசி, அளவில்லாத புண்ணியம் இவையெல்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் இந்த அமாவாசையானது நாம் இப்போது கொண்டாடிட்டு இருக்கோம். குறிப்பாக வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய அமாவாசை ரொம்ப முக்கியம். அதிலும் இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையை நம்ம பார்க்கும்போது ஆஷாட மாதம் அப்படின்னு தான் இந்த ஆனி மாதத்தை சொல்கிறோம். அந்த வகையில் ஆஷாட அமாவாசை அப்படின்னு இதுக்கு பெயர். தமிழ் ஆண்டில் நான்காவதாக வரக்கூடிய அமாவாசை நமக்கும் நம்மளுடைய சந்ததிக்கும் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய முன்னோர்களுக்கும் நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆஷாட அமாவாசை அப்படிங்கிறது முன்னோருடன் சிவன் மற்றும் விஷ்ணுவை வழிபடுவதற்கு ஏற்ற நாளாக நம்ம சொல்லலாங்க. அதனால் இந்த நாள் ரொம்பவே முக்கியமானது. இன்னும் நேரம் இருக்குது. நீங்கள் இப்போ கூட மு முன்னோருடைய வழிபாடும் சிவன் மற்றும் விஷ்ணுவுடைய வழிபாடு செய்வது, மற்றவங்களுக்கு தானமாக பொருட்களை கொடுக்கறது, இவையெல்லாம் ரொம்ப நல்லது. ஆனி மாதத்தில் வரக்கூடிய இந்த ஆஷாட அமாவாசை பித்ரு தர்ப்பணம், பிண்ட தானம், காயத்ரி ஜபம் இவையெல்லாம் செய்வதற்கு ஏற்ற நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் தர்ப்பணம் கொடுத்தா நம்ம குடும்பத்தில் சுபிட்சம் கண்டிப்பாக பெருகும். மேலும் நம்ம என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறது வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். குறிப்பிட்டு ஒரு சில ராசிக்காரங்களுக்கு மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இந்த அமாவாசை இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த ஒரு மூன்று ராசிக்கு எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதிலும் மாலை ஆறு மணிக்கு மேலே இந்த அமாவாசை நேரத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பன்னிரெண்டு ராசியில் நீங்கள் எந்த ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரையும் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நீங்கள் சரியான முறையில் தீர்வு காணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய ராசிக்கான முழுமையான பலன் என்ன? ஜோதிட பலனால தான் நமக்கு இவ்வளவு கஷ்டம் வருது, நம்ம அதிலிருந்து தப்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அல்லது நீங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய குழந்தைகளை ஒரு படி மேலே கொண்டு போகணும், வீடு கட்டணும், சுபகாரியங்கள் நடக்கணும் அப்படின்லாம் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வராகியம்மன் ஜோதிட நிலையத்துக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி செய்யக்கூடிய பலன்கள் அவர்களால் சொல்லப்படும். நீங்கள் நேரடியாக போய் பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. தொலைபேசி எண் மூலமாகவே உங்களுக்கு ஜோதிட பலன்கள் சொல்லப்படுது. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக அது உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய பலனாக அமையலாம். சரி, நாம் இப்போது இந்த அமாவாசையில் குறிப்பாக ஒரு சில ராசிக்காரர்களுக்கு என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறது தான் நாம் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் ஒரு ஆறு ராசிக்காரங்களுக்கு என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். அந்த வகையில் நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. இப்போது வீடியோவில் ப முதலாவதாக துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆஷாட அமாவாசைக்கு பிறகு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசிக்காரர்களுக்கு பணம் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். மன அழுத்தம் குறையும். உங்களுக்கு நெருக்கமான மற்றும் அனுபவம் வாய்ந்த ஒருவரிடம் இருந்து வழிகாட்டுதலை நீங்கள் பெறுவீங்க. புதிய வியாபாரத்தை திட்டமிட்டு செயல்படுத்த வாய்ப்பு உண்டாகும். மேற்றும் நீங்கள் மேலும் நீங்கள் ஒரு பெரிய ஒப்பந்தம் அல்லது திட்டத்தை பெறறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உங்களுடைய அலுவலக சூழல் உங்களுக்கு சாதகமானதாக இனி அமைய போகுது. கடின உழைப்பால உயர் அதிகாரிகளுடைய மனதை வெல்லக்கூடிய நாட்களாக அமைய போகிறது. குடும்ப உறுப்பினர்களுடன் சுப நிகழ்ச்சியில கலந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கப் போகிறது. உங்களுடைய வாழ்க்கை துணையின் அன்பான நடத்தை உங்களை சிறப்புற உணர வைக்கும். உடல் மற்றும் மன சோர்வு இருக்கும். வேலை விஷயத்துல அதிக மன அழுத்தத்தை நீங்க எடுக்க வேண்டாம் அப்படின்னே சொல்றாங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டமான எண் இருபத்தி ஆறு. அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வேலை தொடர்பான மனக்கசப்புகள் நீங்கி சாதகமான பலன்களை பெறக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் தொடரக்கூடிய காலகட்டமாக இருக்குங்க. உறவுகளில் இனிமையாக இருக்கு இருக்கக்கூடியதாக பார்த்துக்கணும். பாதகமான சூழ்நிலைகளை உங்களுடைய அன்புக்கு உரியவர்களுடைய முழு ஆதரவை நீங்கள் பெறுவீங்க. தொழிலதிபர்கள் மாற்றங்களை உங்களுக்கு திட்டமிடலாம். அதே போல் சிந்தித்து முடிவெடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையுது. நிதிநிலை மேம்படும். உத்தியோகஸ்தர்களுடைய நல்ல செயல்திறனுக்கான பெரும் மரியாதையை நீங்கள் பெற போறீங்க. உங்களுடைய நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வீட்டில் வயதானவங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவர்களுடன் அதிக நேரம் செலவிட முயற்சி செய்யுங்க. காதல் உறவை திருமணமாக மாற்ற இந்த நேரம் உங்களுக்கு சாதகமானதாக இருக்க போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. சரி, ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தலைவலியால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு இந்த காலகட்டத்திலையும் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் போதுமான அளவுக்கு ஓய்வு எடுத்தீங்க அப்படின்னாலே இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு நன்மையாகவே இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் இளம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் இரண்டு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த அமாவாசை நாளில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நேரம் இரண்டு முப்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டமானதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு உறவினர்களை சந்திக்க இன்று மிகவும் நல்ல நாளாக சொல்லப்படுது. கவனக்குறைவான அணுகுமுறையால் உறவுகளுக்கு இடையே தவறான புரிதல் ஏற்படலாம். அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வியாபாரம் தொடர்பான விஷயங்கள்ல மிகவும் புத்திசாலித்தனமாக செயல்படுவது நல்லது. உத்தியோகஸ்தர்களுக்கு சக ஊழியர்கள் அல்லது உயர் அதிகாரிகளோடு சிறு சிறு விஷயங்களால் மனக்கசப்பு ஏற்படலாம். குடும்ப உறுப்பினர்களுடன் முடிந்தவரை நேரத்தை செலவிட முயற்சி செய்கிறது நல்லது. இது உங்களுடைய உறவுகளை பலப்படுத்தும். வாழ்க்கை துணை மீது அதி நீங்கள் ஆதிக்கம் செலுத்த முயற்சிக்க வேண்டாம். உங்களுடைய கடுமையான நடத்தை காரணமாக உறவு மோசமடையக்கூடும் அப்படின்னு சொல்கிறதால நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் வயிறு சம்பந்தமான தொற்று உங்களுக்கு ஏற்படலாம். உணவு பழக்கத்தை மாற்றிக்கொள்வது ரொம்பவே நல்லது. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மெரூன், அதிர்ஷ்டமான எண் முப்பத்தி ஒன்று, அதிர்ஷ்டமான நேரம் மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நேரம் என்றே சொல்லலாம். அடுத்ததாக மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு கிரக நிலைகளுடைய அமைப்பு சாதகமானதாக இருக்கும். கடின உழைப்பு மற்றும் வழிமுறையின் சிறந்த முடிவுகளை நீங்கள் பெறுவீங்க. கடந்த காலத்தில் எடுத்த எந்த ஒரு முடிவும் உங்களுக்கு ஆறுதலையும் அமைதியையும் கொடுக்கும். தொழிலதிபர்களுடைய தடைப்பட்ட அரசு பணிகளை முடிக்க முடியும். பண விஷயங்களில் அவசரம் வேண்டாம். வேலை தேடுபவர்கள் விரும்பிய வேலையை பெற முடியும். நீங்கள் ஏற்கனவே வேலை செய்து கொண்டிருக்கீங்க அப்படின்னா பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். காதல் வாழ்க்கையில் இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஆரோக்கியத்தை பற்றி பேசும்போது இரவு நீண்ட நேரம் விழித்திருந்து வேலை செய்யாதீங்க அப்படின்னே சொல்கிறாங்க. இது உங்களுக்கு ஆரோக்கியத்துக்கு கெடுதலை ஏற்படுத்தும் விதமாக அமையலாம். இல்லை அப்படின்னா இது உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு மோசமான பாதிப்பை கொடுக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்டமான நேரம் காலை ஆறு ஐம்பது மணி முதல் காலை ஒன்பது ஐம்பத்தி ஐந்து வரை. அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பராசிக்காரர்களே, நீங்கள் நீதிமன்றம் தொடர்பான எந்த ஒரு விஷயத்தையும் பற்றியும் வழக்கறிஞர்களிடம் சட்ட ஆலோசனையை பெற முடியும். மாணவர்களுக்கு இது சாதகமான நேரம் அப்படின்னே சொல்லலாம். கல்வி தொடர்பான முயற்சிகளில் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். வணிகர்கள் பிறருக்கு கடன் கொடுப்பதை தவிர்க்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா பணம் நீண்ட காலமாக தேங்கி கிடக்கலாம். உத்தியோகஸ்தர்கள் சரியான நேரத்தில் அலுவலகத்தை அடைய முயற்சி செய்கிறது நல்லது. உங்களுடைய தாமதம் உங்கள் முதலாளியினுடைய மனநிலையை கெடுத்துவிடும். வீட்டில் பெரியவர்களுடைய மரியாதையை கவனித்துக் கொள்வது ரொம்பவே நல்லது. வாழ்க்கை துணை உங்களிடம் ஒரு பெரிய கோரிக்கையை முன்வைக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நேரத்துக்கு உணவு உண்பது நல்லது. தொடர் வேலைகளை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் கிரீம், அதிர்ஷ்டமான எண் இருபத்தி ஐந்து. மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரைக்கும் இன்றைக்கு அதிர்ஷ்டமான நேரமாக அமைகிறது. அடுத்ததாக மீனம். மீனராசிக்காரர்களுக்கு கவலை மற்றும் மன அழுத்தத்தை மறந்து ஆர்வமான செயல்களில் கவனம் செலுத்துங்க. இது உங்களுக்கு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும். நிதிநிலையை மேம்படுத்தக்கூடிய வகையில் சிறிய சில பெரிய முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். விரைவில் நல்ல பலன்களை பெற வாய்ப்பு இருக்குது. தொழிலதிபர்கள் லாபம் ஈட்ட நல்ல வாய்ப்பு கிடைக்கும். வேலையில் முன்னேற்றம் ஏற்படலாம். அலுவலகத்தில் பொறாமை கொண்ட சக ஊழியர்களிடத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. இல்லைனா அவர்கள் உங்களுக்கு பிரச்சனைகளை உருவாக்கலாம். வேலை பரபரப்பால் குடும்பத்திற்கு போதுமான நேரத்தை கொடுக்க முடியாது. தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கைக்கு இடையில சமநிலையை பராமரிக்க வேண்டும். நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க அன்றாட வழக்கத்தை நீங்கள் சீரமைக்குவதும் எச்சரிக்கையாக இருக்கிறதும் ரொம்ப நல்லது. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டமான எண் முப்பத்தி எட்டு, அதிர்ஷ்டமான நேரம் மதியம் பன்னிரெண்டு முப்பது முதல் மாலை மூன்று மணி வரையும். இப்படி இந்த ராசிக்காரர்களுக்கு ஆஷாட அமாவாசைக்கு பிறகு இருக்குது அப்படின்னே சொல்லலாங்க. என்ன நண்பர்களே, வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.